வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோவில் சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள் நம்ம பார்க்க போகிறோம். மொத்தமாக 460 நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு இருக்கு. அது என்னென்ன நிறுவனத்தில் என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குதுன்னு ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்கலாம். முதல் நிறுவனம் ஸ்ரேயாஸ் கிரியேஷன், ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் கேட்குறாங்க. 29,000 சம்பளம். 70 சீட் யூனிட்டை பார்த்துக்கிற ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ், கருவம்பாளையம் மங்கள ரோட்ல இருக்கு. அடுத்து பாருங்க, டிரைவர் பேட்ச் இருக்கு. ஸ்ரீ ஜெய் மாருதி விலாஸ், 26,000 ரூபாய் சம்பளம், டிரைவர் பேட்ச், 4 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, ஈச்சர் ஓட்டுற மாதிரி வேலை, ரூம் ஃபுட் தங்குற இடத்தோட ஸ்நாக்ஸ் கடையில ஸ்நாக்ஸுக்கெல்லாம் கொண்டு போய் கடைகளுக்கு போட்டுட்டு வர மாதிரி. இது ஒரு மிகப்பெரிய ஸ்நாக்ஸ் மேனுஃபேக்சர் நிறுவனம், ஸ்ரீ மாருதி விலாஸ், ஸ்ரீ ஜெய் மாருதி விலாஸ். அடுத்த நிறுவனம் பாருங்க, ரெட்ரோ ஃபேஷன், ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் கேட்குறாங்க, 34,000 சம்பளம். அடுத்து சுதா யான்ஸ், டேட்டா என்ட்ரி ஃபீமேல் கேட்குறாங்க, 18,000 சம்பளம். இதுக்கு முன்னாடி நம்ம ஜிவிஎஸ்ல 3 ஹெச்ஆர் இருக்காங்க. ஹெச்ஆர் ஆதிரை டிரைவர், சமையல் வேலை, செக்யூரிட்டி வேலை பார்த்துக்கிறாங்க. 9715555128. அடுத்து திருப்பூர்ல இருக்கிற Production Jobs, merchandising, fabric jobs எல்லாம் ஹெச்ஆர் நந்தினி பார்த்துக்கிறாங்க. அவங்க நம்பர் 9629529125. அதுவாக பார்த்தீங்கன்னா ஆபீஸ் ஜாப்ஸ்லேருந்து, அக்கௌண்ட்ஸ்ல இருந்து, டேட்டா என்ட்ரிலேருந்து ஹெச்ஆர் சங்கீதா பார்த்துக்கிறாங்க. அவங்க நம்பர் 9080829694. வாங்க வேலை வாய்ப்புல தொடர்ந்து பார்ப்போம். அடுத்து பாருங்க, சர்வேஸ்வரா ட்ரேடர்ஸ் டிரைவர் பேட்ச் கேட்குறாங்க, 26,000 சம்பளம். விமா டேப்ஸ் இன்வெர்ட் அவுட்வர்ட் எக்ஸிக்யூட்டிவ் கேட்குறாங்க, 29,000 சம்பளம். அக்கௌண்டன்ட் இருக்குது அதே நிறுவனத்தில், 29,000 சம்பளம். ஹெச்ஆர் மேனேஜர் இருக்குது, 29,000 சம்பளம். ரிசப்ஷனிஸ்ட் இருக்குது, 16,000 சம்பளம். ஆபீஸ் அசிஸ்டன்ட் மேல் இருக்குது, 19,000 சம்பளம். இது எல்லாம் விமா டேப்ஸுக்கு இருக்கிற வேலை வாய்ப்புகள். அடுத்து ஜேகே ட்ரேடர்ஸ் ஃபேப்ரிக் ஃபாலோ கேட்குறாங்க, 24,000 சம்பளம். ஃப்ரெஷர் கேட்குறாங்க, எக்ஸலண்ட் எக்ஸ்போர்ட், 16,000 சம்பளம். இந்த மாதிரி சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள் நம்ம ஜிவிஎஸ் இருக்குது. நம்மளோட மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கங்க. Gvs Jobs கொடுத்தீங்கன்னா நம்மளோட மொபைல் ஆப் கூகுள் பிளே ஸ்டோர்ல வரும், டவுன்லோட் பண்ணிக்கங்க. அதில் இருக்கிற அனைத்து வேலை வாய்ப்பும் இலவச வேலை வாய்ப்பு தான். கால் பண்ணோன்னா கம்பெனி நம்பர் கொடுப்பாங்க. நீங்க ஜாயின் பண்ணணும்னா ஒரு 150 கட்டுற மாதிரி வரும். அது பத்தின டீட்டெயில் எல்லாம் நம்ம ஆபீஸ்ல 3 ஹெச்ஆர் இருக்காங்க, அவங்களுக்கு ஜூனியர் இருக்காங்க. மொத்தமா 6 பேரு உங்களை வேலை வாய்ப்புல சேர்த்துறதுக்காக தான் இருக்காங்க. 16 வருஷமா பிரத்யேகமா வேலை வாய்ப்புல இருக்கிற ஒரே நிறுவனம் Gvs Jobs. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.